குருவரனே வெற்றி வீர, குருவரனே வெற்றி வீர, அரியன் கொண்டல் வண்ணல் மால் மருக, ஆனை கிளையோரே அருமுகனே, ஆனை கிளையோரே அருமுகனே, அரக்கர் குரங்களெல்லாம் அழித்தோரே. ஐயனே மான்மழை தரித்தோனே, இந்த மைந்தனோட கதை கருள்வா என் திருமலை காளியம்மா, எங்கள் சிந்தைதனில் அருள் புரிவாய். தேவி உச்சினி மாகாளி எந்தன் உள்ளத்திலே குடியிருப்பாய். இந்த காளியோட கதைவோடு காளியம்மன் கதைவோடு கணபதியை அருள் தருவாய். தேவி முத்தரமன் கதைவாடு எங்கள் மூக்கணனை அருள் புரிவாய். உச்சினி மாகாளி கதைவாள் எந்தன் உடையவனை அருள் புரிவாய். ஆயிரங்களுடைய அழகி காளியம்மா, என் சீமை எங்கு கதி வேற்று என் திருமலை காளியம்மா, இந்த கலியுகத்தை ஆள வந்த தேவி கண்ணம்மா ஈஸ்வரியே, இந்த பூ உலகை ஆள வந்து தேவி புது அம்மா ஈஸ்வரி, இந்த வையகத்தை ஆள வந்து என் தேவி முத்து மாரியம்மா, இந்த உலகை எல்லாம் ஆள வந்து உலகமெல்லாம் ஆள வந்து தேவி உலகளந்த ஈஸ்வரியே.
ஆயிரம் என்னுடைய அகிலாண்ட கோடியாகி என் நம்பிக்கையாகியவள் இந்த கலியுகத்திலே கலியர்கள் மிகுந்து விட்டார்கள். கிரேதாயுகம் என்றும் திரேதாயுகம் என்றும் துவாரகாயுகம் என்றும் இந்த உலகம் நான்கு யுகமாக தோன்றி இந்த கிரேதாயுகத்திற்கு வருடம் என்ன தெரியுமா?
ஆமா. என்ன?
கிரேதாயுகத்திற்கு வருடம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம் கிரேதாயுகத்திற்கு.
சரி.
திரேதாயுகத்தின் வருஷம் பன்னிரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் வருடம்.
ஆமா.
துவாரகாயுகத்திற்கு வருடம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடம்.
சரி.
துவாரகாயத்திற்கு எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடம். இந்த கலியுகம் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம். இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற யுகம் கலியுகம். இந்த கலியுகத்தில் இப்ப எப்போ என்ன நடக்கு நடந்து கொண்டிருக்கிறது?
ஆமா. என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
ஒருவர் வாழ்வது ஒருவர் பிடிக்காது, ஒருவர் சொல்வது ஒருவர் கேட்பது கிடையாது.
ஆமா.
எங்கு பார்த்தாலும் சர்வதிகாரங்கள் தாண்டவம் ஆடுகிறது. அதனால் கலியுகத்தை ஆளுவதற்கு காளியாக தோன்றுகின்றாள்.
சரி.
இந்த சத்தியானவளே வந்து காளியாக அவதாரம் செய்கிறாள் என்றால் எங்கே வந்து தோன்றுகின்றாள்?
எங்கே?
இந்த கலியை குறை அடக்குவதற்கு காளியாகவும், இந்த கலியுகத்தை ஆள்வதற்கு தேவி கண்ணம்மனாகவும், இந்த பூ உலகை ஆள்வதற்கு புது அம்மனாகவும், இந்த உலகம் எல்லாம் ஆள்வதற்கு உலகந்தாளாகவும், அங்காள பரமேஸ்வரியாக அட்ட காளியை வந்தாக தோன்றுகிறாள்.
சரி. ஆமா.
எங்கே வந்து தோன்றுகின்றாள்?
எங்கே?
அங்கே நாட்டிலேயும் நல்ல நாள்
ஆடு
நாவலர்கள் புகழுனார், அண்ணன் கோட மழை பொழியுனார், குளிர்ந்த தென்றலது வீசுனார்,
ஆடு ஆடு ஆடு
ஏஞ்சி மஞ்சள் விளையுனார், ஏஞ்சி மஞ்சள் விளையுனார், இருவாட்சி மலருநாடு.
ஆடு ஆடு. எங்கு வந்து விளையும் நாடு, எங்கு வந்து விளையும் நாடு, இருவாட்சி மலரு நாடு. ஆ ஆ ஆ ஆ.
வருகை பிராமணர்கள் வளர்ந்தோங்கி செலுத்துகின்ற வையகம் நாகலோகம் என்று சொல்லுகின்ற நகரம்.
சரி.
அந்த நாகலோகம் எங்கே தோன்றுகின்றது?
எங்கே தோன்றுகிறது?
பத்தாவது திருப்பாற்கடலுக்கு அப்பால் காற்றடித்து மணல் குமித்து கரையாம்புற்றாக வளர்ந்து அந்த புற்றுக்கு அடிவாரத்திலே நாகலோகம் தோன்றுகின்றது.
சரி.
அந்த நாகலோகத்தை நகுதன் என்ற நாகராஜன் ஆண்டு வருகிறார். நகுதன் என்ற நாகராஜன்.
சரிதான்.
நகுதன் என்றால் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்?
அவன் கொடிய விஷம் உள்ளவன்.
சரிதான்.
நாகங்களிலே ஒன்பது வகையான நாகங்கள் உண்டு.
ஒன்பது வகையான நாகங்களே வாசுகி என்றும் அனந்த கன்னி என்றும் ஆதிசேஷன் என்றும் கார்கோடகன் என்றும் குலிகன் என்றும் சங்கபாலன் என்றும் தசன் என்றும் பதுமன் என்றும் மகாபதுமன் என்றும் இப்படி ஒன்பது வகையான நாகங்களிலே அந்த வாது அந்த நாகலோகத்தை ஆண்டு வருவது நகுதன் என்ற நாகராஜன்.
சரி.
அந்த நாகராஜனோடு நாகக்கண்ணி தோகைக்கண்ணி நளினக்கண்ணி என்ற மூன்று மங்கைமார்களோடு அந்த நாகலோகத்தை எல்லா பவுசோடும் ஆண்டு வருகிறாள். எல்லாம் நல்ல பவுசிருக்கு, எல்லாம் நல்ல பவுசு இருந்தரசு நடத்துகின்றார் நாகலோக பட்டணத்தில் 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 நாகமுனி அரச மன்னன் அரச மன்னன்.